காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த கொளப்பாக்கம் பாலாஜி மினி ஹாலில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் எம். பி. லோகநாதன் தலைமை தாங்கினார். முன்னதாக மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன் அனைவரையும் வரவேற்றார். ஒன்றிய பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் ஆறுமுகம், நேதாஜி, குணா, ராஜேந்திரன், பொன்னுசாமி, கருணாகரன், ஸ்ரீகாந்த், பத்மநாபன் மற்றும் அவைத் தலைவர் ரங்கநாதன், நெடுங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் வனிதா ஸ்ரீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசன், செங்கல்பட்டு தொகுதி எம். எல். ஏ. வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் கலந்து கொண்டு உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். இதில் ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் கழக முன்னோடிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளரும், ஒன்றிய குழு துணைத் தலைவருமான ஏ. வி. எம். இளங்கோவன் நன்றி உரையாற்றினார்.